Happy Sunday. என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? எப்படி இருக்கீங்க? இங்கே ஒரு டாக் பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே இருக்கு. வல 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 வல. அதனால தான் மியூட்லேயே இருந்தேன் இவ்வளோ நேரம். இப்போ கொஞ்சம் சைலண்டாக இருக்கு. ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னா, நான் பேசுகிறத அது கேட்டுக்கிட்டு இருக்கு. நான் வாயை மூடுனோடனே அது கத்தும். கேட்குதா? அங்கே பாருங்க, நான் வாயை மூடுனா அது கத்தும், நான் பேசுனா கேட்கும். அங்கே பாருங்க, நான் பாடுற பாட்டுக்கு பின் பாட்டு பாடுது. அது ஹாய் சொல்லுவாங்க, ஊருக்குள்ள நாய் பிடிக்கிறவன் வந்து அவனை பிடிச்சி கொடுத்துருவேன்ட்டு. அந்த மாதிரி அது இங்கே வந்து யாரோ புதுசாக வந்துட்டாங்கன்னு கத்திக்கிட்டு இருக்கு. ஹாய் விநாயக். சாப்பிட்டேன், இப்போ மார்னிங் சாப்பிட்டேன், லஞ்ச் சாப்பிடல. சாப்பிட்ணும் சதீஷ் பாபு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அப்பா என்ன அனலாக இருக்கு, ஒரு இலை கூட ஆட மாட்டேங்குது. பயங்கர அனலாக இருக்கு. வாயை மூடுடா கொஞ்ச நேரம், கத்துறத நிப்பாட்டுடா. ஏன்டா இப்படி கத்துற? ஏன் ஏன் கத்துற? நான் ரோட்ல இருக்கேன், ரோட்ல வந்து ஏசி போட முடியுமா? Thank you ஒரு லைக் போட்டவங்களுக்கு யாருக்கோ போட்டுருங்க மறக்காம லைக். ஹாய் அக்கா. ஹாய் ராஜா. ஏன்டா இப்படி பண்றீங்க பிரபு? உங்க அம்மா கிட்ட போய் கூப்பிடுற போடா டேய் போடா, கடுப்பேத்தாடா, மரியாதையா கமெண்ட் பண்ணி தொலைங்கடா டேய். இவரே தாத்தா மாதிரி இருப்பார் பிரபு. இவர் வந்து இருக்கிறவங்களெல்லாம் ஆன்டின்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு.
ஏன் எங்கள் ஹஸ்பண்ட் இங்கே தான் இருக்காரு, எங்கே போவார்? என்ன கேள்வி இதெல்லாம்? ஏய் அமைதியா இருடா டேய், கொஞ்ச நேரம் கத்தாதடா டேய். அவன் கத்துறத நிப்பாட்டவே மாட்டான். ஹாய், நல்லா இருக்கேன் அருள். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா அருள்? ஹாய் சிவா. ஹாய். அப்படியே சிவா, thank you. Idea follow பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிடுங்க. வினாய் ரெண்டுமே இல்லைப்பா, வெளியில் இருக்கிறேன். ஸோ அவங்க வந்து ஹேர் கட் பண்ணுறதுக்கு போயிருக்காங்க. ஸோ நான் அதனால் வெளியில் உட்காந்துருக்கேன். உள்ளே தான் இருக்க சொன்னாங்க. சரி வேணாம் பரவாயில்ல, நான் வெளியில் உட்காந்துருக்கேன்னு உட்காந்தேன். அது ரொம்ப வெயிலாக இருக்குது, அதான் முடியல, ரொம்ப வேர்த்து கொட்டுது. ஏன்பா ஹாப்பி, உனக்கு பேரே முதல்ல வைக்க தெரில. பொதுவாக இருக்கிற ஒரு லெட்டர்ஸ் எடுத்து உன் பேராக போட்டிருக்க. Good afternoon.